நடந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், வாழ்நாளில் மறக்க முடியாத சந்தோஷம் என்று ஒன்று சொல்லலாம்.
சந்தோஷம். ம்.
இது கடை சாப்பாடு கொஞ்சம் விருப்பம் போல நம்ம சரியா விருப்பமே.
அவருக்கு விருப்பமோ?
ஆ ரெண்டு கையையும் அப்படி பிடிச்சேன்.
ம்.
களவுக்கு நான் பிடிச்ச என்ன களவு எடுத்துட்டு ஓடி வருவேன் தெரியுமா, அப்படி வந்து ரெண்டு கையும். உண்மையிலேயே அந்த வீடியோலேயே நான் உங்களோட ஃபேன் ஆகிட்டேன். நான் என்னண்டு மேல் ஃபேன் இல்லை, கீழ் ஃபேன் கீழ் ஃபேன் கீழ் வைக்கிறாங்க அப்படி என்று.
சரி. கீழ்பேன் கீழ்பேன்.
உடனே அந்த அக்கா ஐபோன் அந்த மூன்று கேமரா வேறு தெரியுமே, அந்த கேமரா போன்ல தம்பி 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 தண்டை மகனை சொல்ற தம்பி தம்பி ஒரு போட்டோ எடுப்போம்.
ஆ ஆ.
ஒரு சாதாரணமான என்ன ஒரு அளவு வந்து என்ன போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ஒரு அமௌண்ட் ஒன்று தந்துருக்காங்க அண்ணா வந்து.
அது வீடியோலாம் நான் பார்க்குறவ.
ஓ இருபதாயிரம் ரூபா வந்து.
ஹாய்
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கிட்ட வந்துட்டு நம்ம பெரிய என்ன முகம் வந்தெல்லாம் முகம் என்ன குளிச்சு போட்டு முகத்துக்கு பவுடர் எல்லாம் பூசி போட்டு நிற்கிறோம்னா அது ஏனென்று பார்த்தீங்கன்னா நம்ம எங்கம்மா போக போகிறோம்?
ம். ம்.
நாங்கள்
நீங்கள் இன்றைக்கு எங்கே போகிறீங்க?
எங்கே போக போகிறோம்?
திருவண்ணாமலை.
ஓ திருவண்ணாமலைக்கு வந்து நாங்கள் போக போகிறோம்.
ம்.
உண்மையிலே பார்த்துருப்பீங்க, அதாவது கொஞ்சம் பேர் இருந்தாலும் பார்த்துருப்பீங்க. அந்த திருவண்ணாமலையில் இருபத்தி மூன்று வயசுக்குள்ளே வந்து சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருப்போமே. நம்ம சாப்பாட்டுக்கு வந்து சரியான முறைக்கு கஷ்டம் அப்படி இப்படின்ட்டு.
ம்.
ஆனால் உண்மையிலே சில பேர் என்ன கேட்டது, தம்பி அவ்வளோ தூரம் போகிறீங்கள், உண்மையிலே பழக்கம் இல்லை, ஏன் இப்போக்கு இப்போ இப்போக்கு ஏன் வெளியிடங்களுக்கு போகிறீங்கன்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தோம்.
எங்களையும் அப்படித்தான் கேட்டு போகிறீங்கன்றது எங்களையும் அப்படித்தான். எங்களுக்கும் சரியான ஒரு பயம் மாதிரி. ஏன்னா ஒரு இவ்வளோ நாளும் இருந்துட்டு இன்னும் வெளி உலகம் போகல, பெருசாகவே தெரியாது உள்ளுக்கு இருந்து.
ம்
அப்போ போகிறாலும் என்ன கேட்டது, என்ன ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் உண்மையிலே எங்களுக்கும் சரியான பயம்தான். அதோட ஒரு வீடியோ நான் ஃபோன் எடுத்து கஷ்டம்னு சொல்லி தண்ணி நான் அப்புறம் அப்போ நான் ஜோதிச்சு போட்டு சொன்னான், சரி அப்படிலாம் போங்க பார்த்து பார்த்து போங்கன்னு இவ்வளோ அதில் நெஞ்சிட்டான் இருந்த நாங்கள்.
ஸோ உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, உண்மையிலே எவ்வளோ நிறைய பேருக்கிட்ட அங்கே போனதுக்கு எத்தனை பேர் எடுத்து எடுத்து காய்ச்ச தம்பி. உண்மையிலே நல்ல விஷயம் தம்பி. இருந்தாலுமே உங்களுக்கு இவ்வளோ அனுபவம் தெரியாது, இருபத்தி ரெண்டு வயசு பொடியன் இவ்வளோத்துக்கு போட்டியல்.
ம்.
ஆனால் நல்ல விஷயம் அப்படியெல்லாம் கதைச்ச வேணும் உண்மையாக. அது அதுக்கு தான் இப்போ நாங்கள் விழுகிட விஷயம் விழுகிட கொண்டிருக்கிறேன். அப்போ நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். அதாவது நேற்று நடந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், வாழ்நாளில் மறக்க முடியாத சந்தோஷம் என்று ஒன்று சொல்லலாம்.
சந்தோஷம். ம்.
உண்மையாக நேற்றைய தினம் வந்து அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கடை, அப்பா வந்து கடை சாப்பாடு கொஞ்சம் விருப்பம் போல நம்ம சரியா விருப்பமே.
அதற்கு விருப்பமோ?
ஆ அப்பா அப்பா வந்து கடைக்கு சொன்னார், டே ஒரு கொத்தொண்டு வேண்டி கொண்டு வா, இருநூறுவா போட்டான்ட்டு.
ஆ அதான் நானூறு ரூபா போட்டு.
அப்போ நானும் இன்னொரு படி என்னங்கிற அத்தனை மகனும் போயிருந்தோம். போயிட்டு சாப்பாட்டு கடையில் நிற்கிறோம். பில் கொடுத்துட்டு சாப்பாடு ஓட கொடுத்துட்டு பில்லை வச்சு கொண்டு நிற்கிறோம். வச்சுட்டு நிற்க ஒரு ஃபேமிலி ஒன்று வந்துச்சு. என்ன ஃபேமிலி?
ம்.
ஃபேமிலின்டா ஆ ஏன் பள்ளிநாடு என்ன பண்ண சொல்லி நேற்று சொன்னான் உங்களை விஷயத்த.
வெளிநாடு. இல்லை நீங்கள் எனக்கு இல்லை சொன்ன நீங்கள் அப்போ எந்த நாடுல நான் சொல்லத்தானே வேணும் வெளிநாடு தானண்டு.
நேற்று ஒரு பத்து தரத்துக்கிட்ட சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. உண்மையிலே நிறைய பேர் வந்து ஆதரவு தாரணம். அதே சமயம் வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களையும் நானும் ஒரு ஆளுண்டு அதில் நடந்தது நான் சொல்கிறேன். சரி, அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு போவேன்.
ஆ அந்த குடும்பம் வந்து ஒரு ஆட்டோவில் வந்துச்சு நம்ம சாப்பாடு கட்டுறதுக்கு வந்து நிற்க நானும் தம்பியும் அவன் அத்தனை மகனும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு நிற்க வந்து நின்றோன்னே வடிவங்களை சைடில் பார்க்க நான் பார்த்தேன். ஓகே எங்களை தெரியும் போல இருக்குது, யாருக்குன்னு ஒரு ஆளுக்கு நானும் தெரியத்தானே வேணும், அப்போ எங்களை தெரியும் போல இருக்குன்னு அவன் யோசிச்சு கொண்டு ஓ அவையில் பார்த்துட்டு கொண்டு இருந்தேன்.
ம். அவைய பார்த்து கொண்டு வேண்டும் போல.
அப்போ நான் கிட்ட போனேன். நம்ம கிட்ட போனோடனே அந்த அண்ணா ரெண்டு கையையும் அப்படி பிடிச்சேன்.
ம்.
களவுக்கு நான் பிடிச்ச என்ன களவு எடுத்துட்டு ஓடி வருவேன் தெரியுமா, அப்படி வந்து ரெண்டு கையையும் பிடிச்சிட்டேன். பிடிக்க எனக்கு விளங்கிட்டு ஓகே இவ்வளவு தான் என்ன எங்களை வீடியோ பார்க்குறவங்க உண்மையிலேயே கையை பிடிச்சி தம்பி உங்களை எல்லாம் பார்ப்போமோன்னு தெரியல, ஆனால் நாங்கள் வந்து நாங்கள் தம்பி சரியான முறைக்கு சந்தோஷமா இருக்குது உங்களை கண்ட உடனே. உண்மையிலே நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க. அதே சமயம் வந்து அவர் எல்லாருக்கும் எங்களோட ஃபேமிலியில இருந்து எங்களோட சொந்த பந்தங்கள்லேருந்து எல்லாருமே வந்து கோல் அடித்து கதைச்ச விஷயம் வந்து தம்பி உங்களோட வீடியோலாம் அந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு இருந்த ஒரு குடும்பத்தை பற்றி தான் வந்து நிறைய பேர் கதைச்சவங்க.
குடும்பம்.
உண்மையிலேயே அந்த வீடியோலேயே நான் உங்களோட ஃபேன் ஆகிட்டேன். நான் என்னண்டு மேல் ஃபேன் இல்லை, கீழ் ஃபேன் கீழ் ஃபேன் கீழ் ஃபேன் ஆகிட்டேன்னு சொல்லியிருந்தார்.
சரி. மேல் பேன் கீழ் பேன்.
உண்மையிலேயே கேட்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலே என்னென்னு சொல்றது, எங்களையும் விருப்பப்பட்டு இப்படி கதைக்கிறாங்க அப்படி என்று. உடனே அந்த அக்கா ஐபோன் அந்த மூன்று கேமரா வேறு தெரியுமே, அந்த கேமரா போனில் தம்பி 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 தண்டை மகனை சொல்கிற தம்பி தம்பி ஒரு போட்டோ எடுப்போம் தம்பி உங்களோட ஒரு போட்டோ வந்து.
ஆ ஆ
நான் என்னடா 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 ரெண்டாயிரம் போட்டோ எடுக்கலாம், இதுல என்ன கிடக்கு?
ஆ ஆ.
நான் சொன்னா உமக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் போட்டோ எடுங்க பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே அதை என்னன்னு சொல்றது, இந்த வாழ்க்கையில வந்து நான் ஒரு மறக்க முடியாத நாள் அந்த நேற்றைய தினத்தை சொல்லலாம். உண்மையிலே என்னையே ஒரு என்ன சொல்ற சாதாரணமான என்ன ஒரு அளவு வந்து என்ன போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கணும்.
வீடியோவில் நான் பார்க்குறவ நேரடியாக பார்த்த உடனே எடுக்கணும் போல இருந்தது போட்டு.
ம்
அதோட தாங்கள் தங்களை பிடிச்ச இது இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மையிலே என்னன்னு சொல்கிறோம், அவங்கள வந்து மெயின் பண்ணி சொல்லியிருந்த தம்பி உங்களை கண்ட உடனே எங்களுக்கு சரியான முறைக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ.
நிறைய கதைக்கணும் தம்பி நீங்கள் வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி நான் சொல்கிறேன். இல்லைன்னா நாளைய தினம் வந்து ரிங்கோக்கு போக போகிறோம், அப்போ போனேன்டா அப்படி ஒரு ரெண்டு நாலு நாளும் ஆகும், வேற ரெண்டு நாலு நாளும் ஆக மாட்டேன் இப்படி கதைச்சிருந்தேன்.
ம்.
நம்ம கதைக்க சொன்னேன் ஓகே பிரச்சனை இல்லை தம்பி, ஓகே இன்னொரு நாலு நாள் நாங்கள் மீட் பண்ணுவோம் கண்டிப்பான முறையில் உங்களை நாங்கள் தொடர்பு பண்ணணும் மட்டும் இருந்த நாங்கள். அப்போ எல்லாம் கதை கதை என்று கதைச்சு போட்டு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறேன், இந்த நம்பர் தெரியாது. அதே சமயம் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறோமா, நாங்கள் நான் ஒரு ஆளுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன யோசிப்பீங்க? இதில் போகிற ஆக்கள் ஒரு ஆள் எங்களை சொந்த பந்தமோ இல்லாட்டி வேறு ஆக்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டீங்க ஒரு அலுவலை, நீங்கள் யோசிப்பீங்களா யோசிக்க மாட்டீங்களா?
என்ன? ஆ.
ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேனே என்ன செய்ய போடணுமோ போடணுமோ.
என்ன செய்யுது? ஆ.
ஆனால் உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நேற்றைய தினம் வந்து அவங்கள்ட்ட நம்பர் கூட என்னட்ட இல்லை. கண்ட உடனேயும் அவங்களோட அந்த அக்காவும் அண்ட் வந்து அவங்களோட அவரும் வந்து ரெண்டு பேருமே காசு எடுத்து எனக்கு ஒரு அதை நான் மெயின் பண்ணி சொன்ன விஷயம் வந்து வேறு என்ன கதைச்சிருக்க மாட்டேன். எனக்கு வந்து அமௌண்ட் தந்தபடியாக நான் அதை வந்து நான் சொல்லியே ஆகணும். இந்த காசு விஷயங்கள் வந்து சொந்தமோ பந்தமோ எங்களை விரும்பி நூறு வீதமாக சொல்லுவீனம், தம்பி நீங்கள் எங்களுக்கெல்லாம் வீடியோ நம்ம போடணும்ன்ற அவசியம் இல்லை, நீங்கள் உங்களோட குடும்பம் நீங்கள் போனீங்களா ஒரு ஓகே, நீங்கள் வீடியோ எடுக்காம கூட ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அப்படி இப்படி கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
எங்களோட பேர் கூட நீங்கள் மென்ஷன் பண்ண தேவையில்லை, நீங்கள் கூட அந்த வீடியோ வந்து எடுத்து போடாதீங்க, பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வீடியோவே எடுத்து போடாங்கலாம் நல்ல மாதிரி கதைச்சு.
ம் அவ்வளோ நம்பிக்கை தானே.
நான் உண்மையிலேயே நான் யோசிச்சேன், நான் என்னடாப்பா இப்படி ஒரு நம்பிக்கை வச்சு அது சொந்தமும் இல்லை, எங்களோட வீடியோ பார்க்குற ஜஸ்ட் ஒரு எங்களோட வீடியோ பார்த்து எங்களோட உறவுகள்ன்ட்டு தான் சொல்ல நம்ம அப்படி இருக்க எங்களுக்கு வந்து உண்மையிலே அந்த நான் சொல்லிச்ச தம்பி இனிமேல் இருந்து உங்களை கண்டுட்டோம், கண்டோன்னு சந்தோஷமா இருக்குது, இனிமேல் இருந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அங்கே போன உடனேயுமே உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் கோல் ஒன்று தருவோம்.
அதுதானே சொல்லு.
நான் சொல்லி நான் பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் உங்களோட நம்பரை தாங்க, நான் சேவ் பண்ணி போட்டு உங்களுக்கு வீடியோ போடுங்க, நான் அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி வீடியோ போடுங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன்னு சொல்ல.
ஆ
இல்லை தம்பி நான் நம்பர் தரல தம்பி, அப்படிலாம் நீங்கள் போடணும்ன்ற அவசியம் இல்லை, நான் காசு கூட நான் எவ்வளோ போட கொடுத்த நீங்கள் வந்து ஒன்றுமே நான் கேட்க மாட்டேன், நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் வீடியோ எடுக்காம கொடுத்தா கூட நம்பிக்கை. அப்படி ஒரு நம்பிக்கையில் வந்து எங்களை இருக்கிற உண்மையிலே என்னதான் செய்தோமோ தெரியல, நம்ம அவ்வளோ என்ன நம்பி அவன் நின்று யோசிச்சு கொண்டிருக்கான், என்னோட அரை மணி தான் நின்று காய்ச்சி கொண்டிருக்கான், இன்னும் வெளியால வர மாட்டாராமே அப்படி இப்படின்ட்டு காய்ச்சி கொண்டிருக்கான்.
நம்பிக்கை பின்ன. ம்
எனக்கு ஒரு சந்தோஷமா போட்டுது உண்மையிலே. அதுக்கு அமைய வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தந்திருந்தாங்க அந்த அண்ணா வந்து
இது வேணாம்.
ஓ இருபதாயிரம் ரூபா வந்து காசு வந்து தந்திருந்தாங்க. தம்பி இது முதல் கட்டமாக நீங்கள் வச்சிருங்கோ, உங்களுக்கு கஷ்டப்பட்ட ஆட்கள் யாரும் நீங்கள் போவீங்களான்னா போவீங்க, ரிங்கோக்கு போனால் கூட நீங்கள் யாருக்குனாலும் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுங்க, கண்டிப்பான முறையில் எங்களுக்கு பேரெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுவுமே எங்களுக்கு வந்து சரி வராது, நம்ம அது வந்து சரி வராது
அவ அப்படி சொன்ன அப்புறம் நாங்கள் அப்படி தண்டா கூட நாங்கள் தானே ஒரு நம்பிக்கை இருந்தால் எங்களை உடனே பார்த்த உடனே தந்த இந்த காசை.
கண்டிப்பாக.
அதால் நாங்கள் இதுக்கு என்ன விதப்பட்டும் ஒரு கஷ்டப்பட்டவை பார்த்து நாங்கள் இதை கொடுத்து ஒரு வீடியோவை எடுத்து அவைக்கு மேலே நாங்கள் போடத்தான் வேணுமே.
யோசிச்சு பாருங்க, உண்மையிலே இந்த காலத்தில் ஒரு ஐயாயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலே யோசிப்பாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எப்போ தருவாங்க, அப்படி இப்படிலாம் கதைப்பாங்க.
ஆ யோசிப்பாங்க. அதுதான் தருவாங்கன்னு சொல்லி.
ஆனால் வந்து இந்த நம்பர் கூட தெரியாது, அது சமயம் வந்து வீடியோ மட்டும்தான் பார்க்குறது. அப்படி இருந்தும் வந்து எங்களுக்கு காசு தந்துருக்குறாங்க. ஸோ அவங்களோட பேரையுமே நான் சொல்லணும் உண்மையிலே. இப்போ வேறு யாக்கள் ஃபோரின்லேருந்து இப்போ எங்களுக்கு காசு அனுப்பினாங்கன்னா கோல் எடுத்து தான் கதைச்சு காசு போடுவாங்க, தம்பி இவங்களுக்கு அதை கொடுங்க அவங்களுக்கு இதை கொடுங்கன்னு.
ம்
ஆனால் உண்மையிலே அவங்க வந்து எங்களோட பெஸ்ட்டுக்கு வந்து இப்போ தாங்களும் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம் தம்பி, கல்யாணம் வீடு கூட. ஆனால் கண்டாலும் வந்து உங்களை கண்டோன்னே எங்களுக்கு என்னென்னு ஒரு ஹெல்ப் பண்ணணும் என்ற ஒரு தோணுதான் தங்களுக்கு.
தோணும் தோணுதோ.
உங்களை கண்டோடனே சாதாரணமாக வந்து இப்போ ஒரு சமையல் வீடியோ அப்படி இந்த போட்டால் கூட எங்களுக்கு ஒரு சாதாரணமாக கண்டு நாங்கள் கதைச்சு நாங்கள் இருக்கும். ஆனால் உங்களை முகத்தை பார்த்த உடனேயுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ன்றான தோணுது.
ம்
நேரில் பார்த்து ஹெல்ப் பண்ணாட்டி தங்களுக்குமே ஒரு மனம் ஒரு அந்தரமாக இருக்கும். அப்படி இப்படிலாம் கதைச்சுன்னா உண்மையிலேயே சந்தோஷம்னா அவங்க அந்த பேர் வந்து சு சுஜாதா சுஜாதா அந்த அக்காண்ட பேர். ஸோ அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து அஞ்சூற்றி ரெண்டு ஜேர்மனில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு இருபதாயிரம் காசு வந்து தந்திருக்கிறாங்க. அதுதான் வந்து இன்றைய வீடியோ வந்து அமைய போகுது, நம்ம அமைய போகுது.
அமைய போகுது.
உண்மையிலேயே சந்தோஷம். அதைத்தான் நாங்கள் நம்ம சொன்னோம், நம்ம வீடியோ படம் எடுத்துகிட்டு போவோம்.
அவன் வந்து சந்தது வீடியோ போடாட்டிலுமே பிரச்சனை இல்லைன்னா தந்தவ.
தங்களுக்கு சந்தான சொன்னவர் வந்து தம்பி நீங்கள் காசு போடணுமென்ற அவசியமே இல்லை தம்பி, நீங்கள் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஜஸ்ட் ஒரு குடும்பத்துக்கு இருந்தாங்க தம்பி, ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரமோ ஏதோ கொடுங்க, நாங்கள் அடுத்தடுத்த கட்டமாக உதவி செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க.
அது நாங்கள் வந்து ஒரு நம்பிக்கை. ஆ அதை நாங்கள் நாங்கள் அதை சொல்லி தெளிவுபடுத்துகிறோம் நல்லது தானே. என்ன ஒரு வீடியோ
நான் விடியே சொன்னேன், ஆமாம் இரவு பக்கம் இரவே சொன்னேன், அம்மா அம்மா இரவு ஒரு வீடியோ ஒன்று எடுப்பா, நான் இருட்டாக கிடந்த வழியை நான் ஒன்றுமே எடுக்க இல்லை.
வீடியோ எடுப்போம்னு நாங்கள் வீடியோ எடுப்போம்னு சொல்லி சொன்னேன்.
நான் சொன்னேன் உண்மையிலே அந்த வீடியோ நாங்கள் எடுத்து போடணும்னு. ஓகே, அந்த வகையில் வந்து சந்தோஷம். அப்போ இதைத்தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுத்து போடுவோம்னு ஒரு ஐடியாவில் இருந்து நாங்கள் மற்றபடி நாங்கள் வேறு ரிங்கோக்கு போகிறோம் அங்கே போகிறோம் என்றெல்லாம் உங்களுக்கு நாங்கள் சொல்லணுமென்று என்னென்னு சார் பார்ப்பீங்க. டெய்லி வந்து நாங்கள் ரெகுலராக போடுவோம் தானே, அப்போ பார்ப்பீங்களா நாங்கள் வீடியோ.
ஆ
இதை நாங்கள் இந்த இந்த காசு மோனி தந்த வடியை தான் நாங்கள் ஒரு வீடியோ வந்து போட்டதே காரணம்.
போட்டது வீடியோவாக போட்டோம் நாங்கள்.
ம் சரி, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களே? டீ என்ன மாற்றினீங்களே?
டீ ஆற்றி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ சரி, ஓகே.
நீங்களாம் வேண்டான்ட்டு வந்த நீங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு குடிப்போம்.
நேச நேரம் என்ன ஐயா வந்தது? எத்தனை நேசம் வந்தது? ஓகே, என்ன பார்த்தீங்கன்னா நாங்களுமே வந்து வெளுக்கிடணும்.
ம் நல்லா நேரம் போயிட்டுது.
நேரம் பார்த்தீங்கன்னா
நாங்கள் நாங்கள் வேலைக்கு தான் நாங்கள் பக்கம் போய் போகணுமென்னு சொல்லி அவர் அப்படி இருந்து கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது.
ம் நேரம் போயிட்டுது.
இப்போ இதில் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
ம் ம் கண்டிப்பாக இனிமேல் நாங்களுமே இனிமேல் நேரம் போயிட்டு நாங்கள் போகணும். ஓகே, உண்மையிலே அந்த அண்ணாக்கு கூட அந்த ஃபேமிலிக்கு கூட ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
எங்களையுமே பார்த்து ஒரு அட்லீஸ்ட் என்ன இருந்தா அந்த அம்மா அக்கா சொல்கிறா, தம்பி தம்பி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்போம்.
ஒரு
ஏன்னா உண்மையிலே நான் அவங்கள அப்படின்ட்டு நான் சொல்லல. ஆனால் உண்மையிலே எங்களையுமே என்னடா நாங்களுமே என்னென்னு சொல்கிறோம், அப்படி ஒரு அளவுக்கு இருந்தாலும் எங்களை பிடிச்சிருக்கே என்ற ஒரு சந்தோஷம் அது
ஒரு நம் பிடிச்சிருக்க ஒரு நம்பிக்கை நம்பிக்கையும் இருக்கணும். அவைக்கு இந்த காசு அமௌண்ட்டை தரக்கையும் அவைக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நிச்சயம் அதை செய்வானுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்தபடியாக தான் அவன் இந்த அமௌண்ட்டையும் கொடுத்தவ.
உண்மையா. ம் ம்
நீங்கள் இதை பார்த்து ஒரு கற்பின் இங்கே என்ன சொன்னால் நல்லா கஷ்டப்பட்டு பார்த்து எடுத்து போடுங்கன்னு சொல்லி அதுக்காக நாங்கள் அதை வெளிப்படுத்தினா நல்லது, நவீன நல்லது.
வெளிப்படுத்தினா நல்லது. அதை தான் நாங்கள் வீடியோ வந்து எடுத்தனால உண்மையிலேயே சந்தோஷம்.
அதுக்காகத்தான் நாங்கள் இதை செய்த நாங்களே தவிர.
வேறு என்னத்தை சொல்கிறதுக்கு அந்த குடும்பத்துக்குமே நன்றி. அதே சமயம் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து எங்களோட பயணிக்கிற மற்ற உறவுகளுக்குமே நன்றி. ஆமாம், நன்றி.
நன்றியோ.
ஓகே, மேலும் மேலும் நாங்களுமே கொஞ்சம் ம்
நாங்கள் எடுக்கிற வீடியோக்களுக்கு கற்பின் நான் காசு உதவிகள் தந்து நிச்சயம் செய்யணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கான மிக நன்றி எங்கள் சொல்கிறோம்.
அதோட வந்து எங்களோடையும் ஆதரித்து நல்ல மாதிரி கதைக்கிறாங்க.
நாங்கள் கதைக்கிறாங்கள் அதான் வீடியோ போட்ட உடனே உடனடியாக எடுத்து இது இதை செய்யுங்க கைந்தேன்னு அப்படி இப்படின்னு கதைக்கிறோம்.
அதே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்மையிலே. ம் ம்
அதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது சத்தியமாக.
ம் சத்தியமாக சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் அப்டேட் ஒன்று தருவோம், நல்ல விஷயம் உண்டு. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
நீங்கள் சொல்லுங்க. ம் ம் பாய்.
பாய்.